Astro science channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ஆவணி மாதத்துக்குரிய ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதத்தினுடைய கிரக நிலைகளை முதலில் பார்ப்போம். அதன்படி காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷபமனையில் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்துடன் இந்த ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி வரை இருக்கிறது. அதன் பிறகு செவ்வாயினுடைய பெயர்ச்சி, செவ்வாய் மிதுனமனைக்கு பெயர்ச்சியாகிறார் அப்படின்னு சொல்லலாம். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா கடகமனையில் வக்ரமாக இருக்க வருகின்ற இந்த ஆவணி பத்தொன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைந்து சிம்ம மனையில் தன்னுடைய அதிநட்பு வீட்டில் போய் அமர இருக்கிறது. சூரிய பகவான் இந்த ஆவணி மாதம் முழுவதும் சிம்மமனையில் வீற்றிருக்க, சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம், அதாவது ஒன்பதாம் தேதி, ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி சுக்கிரன் கன்னிமனையில் நீசமாக வந்து அமர இருக்கிறது. சனி பகவான் வக்ர நிலையில் கும்பத்தில் அமர்ந்திருக்க, ராகு பகவான் பார்த்தீங்கன்னா மீனமனையிலும், கேது பகவான் கன்னிமனையில் இந்த மாதம் கிரகங்கள் இருக்கின்றது. ஸோ இந்த கிரக அமைப்புகளை வைத்துக்கொண்டு என்ன மாதிரியான பலன்கள், சாதகம் என்ன, பாதகம் என்ன, எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு இந்த மாதம் நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படிங்கிறது டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் வக்ர நிலையில, அது கடகமனையில வந்திருக்கார். அப்போ புதன் பகவான் கடகமனை என்பது அவருக்கு பிடித்த இடமா அப்படின்னா இல்லை. என்ன, சந்திரனுடைய வீடு அவர் கொஞ்சம் எரிச்சல் படுத்தக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ இது எது வரைக்கும் இருக்குன்னா, இந்த ஆவணி மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை உங்களுடைய மனசு, எண்ணம், செயல், சிந்தனையில் ஒரு மாதிரியான ஒரு இறுக்கத்தன்மைங்கிறது நிச்சயமாக இருக்கும். எப்போ நல்லது நடக்கும் இந்த ஆவணி மாதம்னா, பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் சிம்ம மனையில் போய் மூன்றாம் இடத்துல அதிநட்பு, அவருக்கு ரொம்ப பிடித்த இடம் அப்படின்னா ஒரு சிம்ம மனைன்னு சொல்லணும். ஸோ அந்த இடத்துல போய் அமர்ந்து அங்கே சூரியனும் ஆட்சி பலத்தோட வலிமையாக இருந்து புதன் ஆதித்ய யோகத்துடன் வலிமையாக இருக்கக்கூடிய தன்மை. அப்போ என்ன, இந்த ஆவணி மாதம் பிற்பகுதியிலிருந்து உங்களுக்கு நினைத்த செயல்கள் அத்தனையும் நல்லபடியாக நடக்கும். முற்பகுதி ஒரு மாதிரியான தன்மை இருந்தாலும் பிற்பகுதி அழகா அற்புதமா நீங்கள் நினைத்த காரியங்கள், நீங்க போடக்கூடிய திட்டங்கள் பலிதமாகக்கூடிய தன்மைங்கிறது இந்த பிற்பகுதியில் நல்லா இருக்கு. அப்போ என்ன ஆகும், நல்லா இருக்க போறீங்கன்னு அர்த்தம். முற்பகுதியில் ஒரு மாதிரியாக இருந்தாலும் பிற்பகுதி உங்களை கெடுக்காது. புதன் வக்ரமாக இருந்தாலும் என்ன நடக்கும்னா, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ரைட்டு. தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல வந்திருக்கார், விரயஸ்தானத்தில் இருக்கார். தனக்காரகன் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது விரயத்தை ஏற்படுத்தும். அப்போ சுப விரயங்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். சுக்கிரன் நான்காம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அதாவது சுக்கிரன் என்பது உங்க ஜாதகப்படி எப்போன்னா இந்த ஆவணி மாதம் ஒன்பதாம் தேதி, அதாவது இருபத்தி ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நான்காம் இடத்துல வந்து அமர்ந்து நீசமாக தான் உட்கார போறார். ஆனால் நீசமானாலும் அந்த நான்காம் இடம் என்பது திக் பலத்தை கொடுக்கக்கூடிய வலிமைமிக்க ஒரு இடம்தான். ஸோ அந்த இடத்துல குருவினுடைய பார்வையும் பெறுகிறது. அப்போ குரு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து பார்த்தாலும் குரு என்பது ஒரு சுப கிரகம், இயற்கை சுபகிரகம் அல்லவா. அவர் குரு எங்க பார்க்கிறாரோ அந்த இடத்துல கோடி நன்மை அல்லவா. அப்ப நான்காம் இடத்தை அது வலுப்படுத்த போகிறதுன்னு அர்த்தம். அப்ப என்ன, விரயத்தை கொடுத்து, அந்த விரயம்ங்கிறது என்ன, பண விரயத்தை கொடுத்து ஒரு வீடு வாங்க போறீங்க, ஒரு இடத்த வாங்க போறீங்க அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய தன்மை, அதாவது இடம் சார்ந்த விஷயங்கள், நிலம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த விஷயத்திலும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மிதுன ராசினருக்கு அமையுங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் குரு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கலையோ அல்லது வேலையில், அதாவது இந்த மாதம் ஒரு ஆவணி மாதம் ஒரு நல்ல வேலையை வேண்டும் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பீர்கள் அல்லவா, அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய தன்மை. அதாவது ஆவணி மாதம் பிற்பகுதியில் உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய, வேலை சார்ந்த விஷயத்தில் அழுத்தம், ப்ரெஷர் எல்லாம் சரியாகக்கூடிய தன்மை. முற்பகுதி கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலும் பிற்பகுதியில் நல்லா இருக்கக்கூடிய ஒரு தன்மை தான் இந்த மிதுனத்துக்கு அமைகிறது. அதே சமயத்தில் கடன் வாங்கி கடனை அடைத்தல் அப்படிங்கிற தன்மையும் உங்களுக்கு இருக்கிறதுனால சுப கடன்களாக கன்வெர்ட் பண்ணிக்கிறது புத்திசாலித்தனம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு அந்த குரு பகவான் எட்டாம் இடத்தையும் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடம் வலுப்பெறுகிறது. எட்டு பனிரெண்டாம் இடத்துல அந்த குருவினுடைய தொடர்பு இருக்கின்ற காரணத்தால, அதாவது நான்காம் இடம், எட்டாம் இடம், பனிரெண்டாம் இடத்தோட அந்த குருவினுடைய தொடர்பு இருக்கின்ற காரணத்தால நிச்சயமாக வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் இந்த மிதுனத்துக்கு சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. யாரெல்லாம் இந்த மிதுனத்தில் பிறந்தவர்கள் அல்லது மிதுன ராசி அல்லது மிதுன லக்னத்தில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு வெளிநாட்டின் மீது ஒரு ஈர்ப்புங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, இங்கேயே இந்தியாவிலேயே இருந்தாலும் இங்கேயே உள்நாட்டில் இருந்தாலும் நீங்கள் ஒரு எம்என்சி கம்பெனியில் வேலை பார்க்கணும், அதுக்கான ஒரு முயற்சி எடுத்து அதுக்கான ஒரு அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி. அல்லது ஒரு சிலர் வந்து வெளிநாட்டிலேயே போய் அங்கேயே ஒரு வேலை பார்க்கக்கூடிய தன்மை, அதுக்காக விசா அப்ளை பண்ணி காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி. இந்த மாதிரி வெளிநாட்டு தொடர்புகள், அந்நிய மதம் சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்கள், அந்நிய மதத்தினுடைய நட்புணர்வு கிடைக்கக்கூடிய தன்மைகள், ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொடர்பு கொடுக்கக்கூடிய தன்மைகள், ஸோ இதெல்லாமே அந்த கடல் கடந்து வாணிபம் என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு தொடர்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். குழந்தைகளினுடைய நலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த ஐந்துக்குரியவன் நான்காம் இடத்துல போய் நீசமாகிறாரே, அப்போ குழந்தைகளுக்கு ஏதாவது பாதிப்பு கொடுத்துருமோ அப்படிங்கிற ஐயப்பாடு ஒரு சிலருக்கு ஏற்படுத்தும். அப்போ நீச்சம் என்றாலே நீங்க என்ன தன்னுடைய இயல்பு தன்மையை அது கொடுக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. ஆனாலும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனாலையும் அங்கே நான்காம் இடத்தில் திக்பலத்தோடு இருக்கிறதுனாலையும் நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைகள் நினைப்பு, ஆசைப்பட்ட விஷயங்கள் பூர்த்தியாகக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்காக செலவு செய்யக்கூடிய தன்மை உங்களுக்கு ஏற்படுத்தும். குழந்தைகளுக்காக அதாவது ஒரு ஃபீஸ் கட்டுறது, கல்விக்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முயற்சிகள், அல்லது வெளிநாட்டில் போய் படிக்கணும், ஸோ அதற்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூன்றாம் அதிபதி வலுப்பெற்றிருக்கார். சூரியன் வலுப்பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். ஒரு வருடத்துக்கு ஒரு முறை அந்த சூரியன் சிம்ம மனையில ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்க போகிறார். அது அவருக்கு பிடித்த நண்பர் என்று சொல்லக்கூடிய புதனோடு சேர்ந்திருக்கிறதுனால நிச்சயமாக முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகும். ஏன்னா மூன்றாம் இடம் என்பது முயற்சிக்குரியதல்லவா. ஒரு சிலருக்கு புகழையும் கொடுக்கும், புகழ் கீர்த்தி கொடுக்கக்கூடிய இடமும் அந்த மூன்றாம் இடம். ஸோ அதுவும் உங்களுக்கு சக்சஸ் ஆக அமையும். சூரியனுங்கிறது அரசு, அரசு ரீதியில் அனுகூலத்தை தரக்கூடிய அமைப்பு. அரசு காரியங்கள் எதெல்லாம் தடைப்பட்டு கொண்டிருந்ததோ, அதாவது செயல்படுத்த முடியல, போன மாதம் கொஞ்சம் தடங்களாக இருந்தது, அல்லது அரசு சார்ந்த விஷயத்தில் ஒரு வம்பு வழக்கு, இந்த மாதிரியான ஒரு கோர்ட்டு கேஸ், இந்த மாதிரியான பிரச்சனைகள் சிக்கி கொண்டிருந்தது. ஸோ இதெல்லாமே எடுத்து செய்யக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம் இந்த சூரியன். அதிகாரம், அதிகாரம் சார்ந்த விஷயங்கள், ஆளுமை சம்பந்தப்பட்ட தன்மைகள், ஒரு வெளிச்சம், ஒரு பிரைட்னஸ்ங்கிறது மிதுன ராசினருக்கு தெளிவாகவே தெரியும். எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த பக்குவம், அந்த ஒரு பாத் வேங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய தன்மை. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கலைத்துறையில் இருக்கின்ற இந்த மிதுனராசி என்பவர்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள் ஒரு சிலர் கிடைக்கும். கலைத்துறைக்கு அதாவது கலைத்துறைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கான முயற்சி எடுக்கக்கூடியவர்களுக்கு சில ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, அதுக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் இந்த ஊடகத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு அந்த ஊடகத்துறையில் உங்களுக்கு புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் நடக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் எடுத்தீங்கன்னா, குரு பனிரெண்டாம் இடத்தில் மறைந்து இருந்தாலும், ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பனிரெண்டில் மறைந்திருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல தசாபுத்தி நடக்குமேயானால் உங்களுக்கு பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவது இல்லை. எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எட்டாம் இடம் என்பது என்ன? ஒரு வலி, வேதனை, துக்கம், துயரம், அசிங்கம், அவமானம். ஸோ இதில் இருந்து குறைக்கக்கூடிய தன்மை, ஏதாவது ஒரு வகையில் அழுத்தம் கொடுத்து கொண்டிருந்து ஒரு வலியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய, ஒரு மனதளவில் ஒரு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்ற சில விஷயங்கள் இப்போ நன்மை பயக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு. ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோடு இருக்கார், இப்போ வக்ரமாக இருக்கார். அப்போ இதுவரைக்கும் எனக்கு ஒரு ஒன்பதாம் அதிபதி வலுப்பெற்றிருக்காரே, ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கலையே. பாக்கியம் அப்படின்னா என்ன? ஒரு குழந்தை பிறப்பு சார்ந்த விஷயத்தில் தடை, அல்லது ஒரு பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய தன்மை, நல்ல உழைச்ச உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காத தன்மை, எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, அதை எனக்கு ஒரு புகழ் கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு பாக்கியம் கிடைக்காதவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா சனி கொடுத்து விட்டு தான் செய்வார். இப்போ வக்ரமாக இருக்கார், உக்ரமாக செயல்படக்கூடிய தன்மை. யாரெல்லாம் உங்களை இகழ்ந்து பேசி கொண்டிருந்தார்களோ, யாரெல்லாம் உங்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தார்களோ, யாரெல்லாம் உங்களை கொட்டு அதாவது குட்டு வச்சு கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கெல்லாம் இனங்கண்டு கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பதிலடி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக நிச்சயமாக அமையும். பாக்கியம் நன்றாக இருக்க போகிறது. என்ன சனியும் சூரியனும் நேருக்கு நேர பார்க்கறதுனால என்னாகும், கொஞ்சம் எரிச்சல் ஊட்டக்கூடிய தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும். சில சமயங்களில் தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடந்தாலும் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் தோன்றக்கூடிய தன்மையும் இருக்கு. ஸோ அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பார்க்குறார் அல்லவா, சனி எங்கே பார்த்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல தொந்தரவு தருவார். அது தகப்பன் காரருக்கு கொஞ்சம் ஒரு வலியை கொடுக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். பத்துல ராகு இருக்கார். பத்து ராகுல இருந்தாலும் ராகுங்கிறது வெளிநாட்டு தொடர்பு கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் இருந்தாலும் அது குருவினுடைய வீட்டில் இருக்கிறதுனால பெரிய பாதிப்பை ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா இந்த மிதுனத்துக்கு கடந்த ஒரு இரண்டு வருடங்களுக்கு முன்னால் பட்ட சோதனைகள், பட்ட அவமானங்கள், பட்ட வேலை சார்ந்த விஷயத்தில் ஏற்பட்ட பல அழுத்தம் ப்ரெஷரில் இப்போ இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். ஏன்னா கொஞ்சம் குறைஞ்சு போயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே நிறைய அனுபவங்களை பட்டிருந்தீங்கல்லவா, இப்போ உங்களுக்கு ஞான அறிவுங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு புலப்பட்டிருக்கும். இந்த நல்ல தெய்வ வழிபாடு இந்த மாதம் ஆவணி மாதம் அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஆவணி பதினோராம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அதாவது என்ன நாள் வருது அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வருது. ஸோ அன்னைக்கு வந்து சனி பகவானுடைய ஜெயந்தி, சனி பகவானுடைய பிறந்த நாள். ஸோ யாருக்கெல்லாம் தொழிலில் பிரச்சனையாக இருக்குது, தொழிலில் நஷ்டமாக இருக்குது, தொழில் செய்ய முடியல, தொழில் அழுத்தம் ப்ரெஷர் இருக்குன்னு நினைக்கிறவர்கள், யாருக்கெல்லாம் சனி திசை சனி புத்தி நடந்து கொண்டிருக்கிறது, ஸோ இவர்கள் எல்லாமே நிச்சயமாக அன்ற நாளில் சனி பகவானை சென்று வழிபடுவது அல்லது ஆஞ்சநேயரை வழிபடுவது அனைத்து விதத்திலும் உத்தமத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் இந்த ஆவணி மாதம் இருபதாம் தேதி, அதாவது ஐந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அன்று செவ்வாய் பகவானுடைய ஜெயந்தி, அதாவது செவ்வாய் பகவானுடைய பிறந்த நாள் அன்று வியாழக்கிழமை வருகிறது. ஸோ அன்றைய தினம் செவ்வாய், செவ்வாய்ங்கிறது என்ன, உறவுகள் சம்பந்தப்பட்ட சகோதர சகோதரிகளுடைய பிரச்சனை கொண்டிருப்பவர்கள், செவ்வாயினாலே திருமண பாதிப்பு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு நினைக்கிறவர்கள், அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டு கொண்டிருக்கேன் ஆனால் வீடு கட்ட முடியல அப்படின்னு நினைத்து கொண்டிருந்தவர்கள், யாராவது செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கிறவர்களுக்கெல்லாம் அன்றைய தினம் முருகப்பெருமானை சென்று வழிபடுவது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல ஆவணி மாதம் முப்பதாம் தேதி, அதாவது பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவானுடைய ஜெயந்தி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. குரு அப்படி என்னாலே தனம், யாருக்கெல்லாம் தனம் பிரச்சனை இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தில் தொந்தரவு பிரச்சனை இருக்கிறதோ, யாரெல்லாம் அந்த குரு திசை அல்லது குரு புத்தி நடக்கிறதோ அவர்கள் எல்லாம் அந்த தட்சிணாமூர்த்தி அல்லது குரு பகவானை சென்று வழிபடுவது மேன்மையை கொடுக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த ஆவணி மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல லட்சக்கணக்கான பேர் இருப்பீங்க. எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன்னா நிச்சயமாக இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பு வேறுபடும், தசா புத்தியும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்கள் வேறுபடும் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்கிறது, எத்தனை டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சுமம் இவைகளை பார்த்து கொண்டு நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, இந்த வருடத்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எந்த தொழிலை நம்ம செய்யலாம், திருமணம் தடைபட்டு கொண்டிருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், என்ன கோர்ஸ் எடுத்து படித்தால் நமக்கு நல்லவைகள் நடக்கும், எப்போதான் நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போதான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நாம் வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கிறது, இது போன்ற கேள்விகளுக்கு துல்லிய பலனை நம்மால் கூற முடியும். ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும், ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.